இங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்க இந்த பொண்ணு அவங்க ஹஸ்பண்டை எப்படியாச்சும் பழி வாங்கணும்னு முடிவு பண்ணி அங்க இருக்க டாக்டர் கிட்ட எனக்கு தூக்கம் வர மாட்டேன்னு சொல்லிட்டு நிறைய தூக்க மாத்திரைலாம் வாங்கிட்டு போறா. அண்ட் இந்த விஷயத்தை பத்தி அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க. இதை கேட்டதுமே அவங்க அம்மா ரொம்பவும் கஷ்டப்பட ஆரம்பிச்சு வீட்டுக்கு வந்து பாக்குறாங்க. பார்த்தா இவங்க ஹஸ்பண்டை கட்டி போட்டு வச்சிருக்கா. நானும் எவ்வளவுதான் கஷ்டப்படுவேன், இனிமேல் நான் எவ்வளவு கஷ்டம் அனுபவிச்சனோ அதுக்கு மேலேயும் இவன் அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அவனை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல தௌஃபிக் வந்து உங்க ஹஸ்பண்ட் எதனா பிரச்சனை பண்ணா சொல்லுங்க, போலீஸ் கிட்ட சொல்லிடலாம்னு சொல்லிட்டு பாக்குறான். பார்த்தா அவங்க ஹஸ்பண்டை கட்டி போட்டு அடிச்சு வச்சிருக்காங்க. அதை பார்த்ததுமே இவன் ஷாக் ஆகிறான். அண்ட் எந்த ட்ரெஸ்ஸுக்காக இந்த பொண்ணை போட்டு சம்மடி அடிச்சானோ அதே ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வந்து இந்த ட்ரெஸ்ஸை போட்டதால தான் அடிச்சேன்னு சொல்லிட்டு அவனே அதே மாதிரி தண்டனை கொடுக்க ஆரம்பிக்கிறான். பட் நெக்ஸ்ட் டே இவன் கிட்ட காய்கறி எல்லாம் கொடுத்து உரிக்க சொல்றாங்க. இவனும் உரிக்கிறான். ஆனா அதுக்கு முன்னாடியே ஒரு கண்ணாடி பீஸ் எடுத்து வச்சிருப்பான். சோ அது மூலியமா கயிறு அறுத்துறான். சோ இந்த பொண்ணு அடிக்கலான்னு வரான். பட் அதுக்குள்ளேயே அவங்க அம்மா இதை பார்த்துட்டு இவனை அடிச்சு திருப்பியும் கட்டி போட்டுறாங்க. ஆனா இவனை இப்படியே வச்சிருக்க முடியாது, மயக்க மருந்து கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட போய் மயக்க மருந்து கேட்கறாங்க. அவரும் போய் ஹாஸ்பிட்டல் போய் வாங்கிட்டு வந்து தராரு. அப்பன்னு பார்த்து இவன் திரும்பவும் இந்த பொண்ணு கிட்ட ரொம்ப ஃபீலிங்கா பேசி நம்ம எப்படிலாம் லவ் பண்ணணும்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கா. ஆனா இந்த பொண்ணு இந்த தடவை நான் நம்ப மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்லிடுறா. சோ இவன் செவுத்துல இடிச்சுக்கிட்டு சாக போறேன்னு சொல்லிட்டு இருக்கா. அதை பார்த்ததுமே இந்த பொண்ணு ரொம்ப ஃபீல் பண்றா. அப்பன்னு பார்த்தா அவங்க அம்மா வந்து இதெல்லாம் நீ நம்பாதடி, இவன் செத்துற மாட்டான், அப்படியே விட்டுருங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவனுமே அடிக்கிறத நிறுத்திடுறான். தென் இந்த தௌஃபிக் போலீஸ் ஸ்டேஷன் போறான். அப்ப இந்த பொண்ணை பத்தி உங்க ஹஸ்பண்ட் கொடுமையை பத்தி பேசிட்டு இருக்காங்க. சோ ஒரு தடவை விசாரிச்சு பார்க்கலாம்னு சொல்லிட்டு பேசுறாங்க. அதை இந்த பொண்ணு கிட்ட சொல்லிடுறாங்க. அதனால இவங்க நம்மளே போலீஸ் கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அவங்க நம்மள செக் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு போய் கொடுக்குறாங்க. ஆனா அவங்க கேட்கற கேள்விகளை இவங்க தாறுமாறா பதில் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சோ இவங்க மேல சந்தேகப்பட்டு வீட்டுக்கு வந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து தௌஃபிக் அவங்க புருஷன் அவங்க வீட்டுக்குள்ள தான் வச்சிருப்பான். இவங்க வீடும் பூட்டு போட்டு இருக்கும், சாவி தொலைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு எவ்வளவு சமாளிச்சு பாக்குறாங்க. ஆனா அந்த போலீஸ் பூட்டை உடைச்சிட்டு உள்ள வந்து பாக்குறாங்க. தௌஃபிக் மட்டும் தான் இருக்கான். சோ பூட்டின வீட்டுக்குள்ள நீ என்னடா பண்றேன்னு சொல்லிட்டு சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் இந்த பொண்ணோட அம்மா இவன் மேல கேஸை திருப்பிட்டு என்னோட பொண்ணை இவன் ஒன் சைடு லவ் பண்ணிட்டு இருக்கான், அதனால தான் ஹஸ்பண்ட் ஏதோ பண்ணிட்டானு சொல்லிட்டு சந்தேகமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பதான் இவன் நான் ஒன்னும் அந்த பொண்ணை லவ் பண்ண, இவங்கள தான் லவ் பண்றேன்னு சொல்றாங்க. அதை கேட்டதுமே இவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த பையன் தப்பு பண்ணிருக்க மாட்டான்னு சொல்லிட்டு விட சொல்றாங்க. அண்ட் போலீஸ் இங்க இருந்து கிளம்புறாங்க. அப்பதான் இவன் உங்க ஹஸ்பண்டுக்கு ஒரு ஊசியை போட்டு அனுப்பிட்டு அவனும் மயக்கத்துல தான் இருப்பான், ஒன்னும் கவலைப்படாதுன்னு சொல்றான். அவனும் மயக்கமா ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கான். அப்ப போலீஸ் இவனை பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு வந்து இந்த பொண்ணு கால் பண்றாங்க. சோ இவங்க அங்க போய் பாக்குறாங்க. ஆனா இவங்க அவர் ரொம்பவும் குடிப்பாரு, அதனால தான் இப்போ உளறிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிடுறாங்க. பட் இதுக்கு மேல சும்மா இருக்க முடியாதுன்னு போட்டு தள்ளிலாம் முடிவு பண்ணி ரயில்வே ட்ராக்ல கட்டி போட்டுறாங்க. அவனும் எவ்வளவு கெஞ்சி பாக்குறான். ஆனா இந்த பொண்ணுக்கு அவன் தான் என்ன கொடுமை பண்ணிட்டு இருந்தான், ஆனா இப்போ நான் தான் அவனை கொடுமை பண்ண மாதிரி எனக்கு தெரியுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்றா. கட்டையும் அவுத்து விட்டுறா. தென் இந்த பொண்ணோட ஹஸ்பண்டுமே இனிமேல் நம்ம சேர்ந்து வாழலாம்னு சொல்லிட்டு ஃபீலிங்கா பேசுறான். ஆனா இந்த பொண்ணு ஒத்துக்க மாட்றா. சோ இவன் திரும்பவும் கோவப்பட்டு நீ எங்க இருந்தாலுமே நிம்மதியா வாழ முடியாது, கண்டிப்பா நான் வருவேன்னு சொல்லிட்டு பின்னாடி போறான். பார்த்தா ஒரு ட்ரெயின் ஏறி இறந்து போறான். அப்பதான் இந்த பொண்ணோட அம்மா ஒரு உண்மையை சொல்றாங்க. இப்படிதான் உன்னோட அப்பா பண்ணிட்டு இருந்தாரு, ஆனா இதே மாதிரி தான் நானும் போட்டு தள்ளிட்டேன். ஆனா இந்த விஷயத்தை பத்தி இந்த கசிம் கிட்ட தான் சொன்னேன், அவர் தான் யாருக்கும் தெரியாம என்ன காப்பாத்தாருன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.